வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. இது புது வீடுங்க. 70% ஒர்க்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. தெற்கு பார்த்த சைட்லேங்க 1.5 சென்ட்டில் வந்துங்க அமைஞ்சிருக்குதுங்க இந்த சிங்கிள் பெட்ரூம் வீடு. கீழே வந்து தளம் வச்சுங்க பக்கா ஃபினிஷிங்கோட பெயிண்ட்டு கெயின்ட்டு அப்படின்னு எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. பக்கா ஃபினிஷிங்கில் தான் கொடுப்பாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்துங்க டைல்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க மொத்தம் வந்து 1.75 சென்ட்டுங்க. இது டிடிசி அப்ரூவலுங்க, பிளான் அப்ரூவலுங்க எல்லாமே இருக்குது. பேங்க் லோனுமே 70% வரைக்கும் பண்ணலாங்க. ஹாலு வந்துங்க 8க்கு 16ன்னு இருக்குதுங்க. கிச்சன் வந்து 8க்கு 8ன்னு இருக்குதுங்க. அதே மாதிரி பெட்ரூம் வந்துங்க 8க்கு 11ங்கிற மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்களேன். இதில் ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் வந்துங்க. இது வந்து கிச்சனுங்க. இது அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க பெட்ரூமுங்க. அவுட்டில் ஒரு பாத்ரூம் வந்துடுங்க. மொத்தம் வந்துங்க 17 லட்ச ரூபாய்ங்க ஃபைனல் ரேட்டுங்க. ப்ரைஸ் எல்லாம் வந்துங்க குறையாதுங்க, நெகோஷியபிள் பண்ண முடியாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுங்க, ஒயரு சுவிட்ச் அப்படின்னுங்க பக்கா ஃபினிஷிங்கோட வந்தால் உடனே குடி போகிற மாதிரிங்க ஒர்க்கை வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் முரட்டுப்பாளையங்க. முரட்டுப்பாளையம் ஊர்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்துங்க டூ வீலர் நிறுத்துற மாதிரி பைக் பார்க்கிங் ஏரியா தான் இருக்குதுங்க, கார் பார்க்கிங் இல்லை. இது வந்துங்க தண்ணி தொட்டிங்க அப்படின்னு இருக்குது. அது போக வந்து இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. எல்லா ஒர்க்குமே வந்துங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.